சிவமந்திரமே யுக தர்மம் ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். ஒருவரின் ஜாதகத்தையே மாற்றி அமைப்பதற்கான சூட்சும ரகசிய முறைகளை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்து மதமானது மறுபிறவி மற்றும் பூர்வ ஜென்மம் ஆகிய இந்த இரண்டு சித்தாந்தங்களின் மீதுதான் கட்டமைக்கப்பட்டுள்ளது. முன்பிறவிகளில் நாம் என்னென்ன நல்வினை மற்றும் தீவினைகள் செய்துள்ளோம் என்பதற்கான வரைபடம்தான் ஜாதகம். இத்தகைய நல்ல கெட்ட கர்ம வினைகளின் பலனை நிறைவேற்றத்தான் பரம்பொருளான இறைவன் நவகிரகங்களை படைத்துள்ளார். இத்தகைய கர்மாவின் ஆட்சியை தான் இறைவன் நடத்துகிறார். இந்த கர்ம வினைகள் நம்மை தாக்காமல் இருக்க இதற்கும் இரண்டு வழிமுறைகளை இறைவன் கொடுத்துள்ளார். முதல் வழிமுறை கர்மயோகிகளாக வாழ்வது. அதாவது இறைநிலை சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்து தம் கடமைகளை பிரதிபலன் பாராமல் தமக்கும் தம்மை சார்ந்தவர்களுக்கும் பிரயோஜனமாக வாழ்வது. இரண்டாவது கிரகஸ்தர்களுக்கானது, குடும்பஸ்தர்களுக்கு. இது வந்து மிகவும் எளிய முறைதான். அதாவது வேள்வி பூஜைகள் மற்றும் மந்திர ஜபத்தின் மூலமாக உங்கள் ஜாதகத்தை தெய்வீக ஜாதகமாக மாற்றிக்கொள்வது. இதனால் இருபத்தி ஏழு தலைமுறை பாவங்களும் சாபங்களும் அணுகாது. உங்களுக்கு பிறகு உங்கள் வினைகள், அதாவது கெட்ட வினைகள், உங்கள் பிள்ளைகளை சென்று சேராது. இது எப்படி முடியும் என்றால், உங்கள் ஜாதக கட்டத்தில் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடத்தில் அந்தந்த கிரகங்களின் பீஜ மந்திரங்களை எழுதி கொள்ள வேண்டும். அதன் பிறகு இருபத்தி ஓரு நாளில் அல்லது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நன்மை தீமை, நன்மை அதிகமாக இருந்தால் இருபத்தி ஓரு நாட்கள் பூஜை போதுமானது. தீமை அதிகமாக இருந்தால், அந்த ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் தீமைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை நடத்த வேண்டும். இதற்கான ஒரு சக்தி வாய்ந்த, மகா சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை உருவேற்றி கோடி முறை உச்சரித்து சித்தி பண்ணியிருக்க வேண்டும் அந்த மந்திரத்தை. அப்படி இருந்தால் மட்டுமே உங்கள் ஜாதகத்தை மாற்றி அமைக்க முடியும்.
இந்த மந்திரத்தை உருவேற்றி அந்த தகட்டை நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து கொண்டால் போதுமானது. எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்காது. மரணத்தை தடுக்க முடியாது, ஆனால் மரணம் வரும் வரை உங்களுக்கு எந்த கெட்ட நிகழ்வுகளும் நடக்காது. அதாவது அற்பாயுள் மரணங்கள், துர்மரணங்கள், விபத்துக்கள், நோய், பீடை, தொழில் நஷ்டம் இவையெல்லாம் நடக்காது. நன்மை மட்டுமே நடக்கும். இதுதான் தெய்வீக ஜாதகம் என்பது. இதற்காக ஜபம் செய்யும் மந்திரத்தை முன்னதாக ஒரு கோடி முறை ஜபித்து சித்தி செய்து வைத்திருக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் உங்களுக்கான இந்த பூஜையை நம்முடைய குருநாதர், ஹரித்வாரில் இருக்கும் குருநாதர் உங்களுக்காக செய்து கொடுப்பார். கங்கை தேவியினுடைய அனுகிரகத்தால் இந்த பூஜையை சிறப்பாக கங்கை கரையிலேயே அமர்ந்து வேள்வி நடத்தி உங்களுக்கு செய்து கொடுப்பார். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். உங்கள் ஜாதகத்தையும் சேர்த்து அனுப்பி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.